அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னு எப்படி வேணாலும் வச்சுக்கலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பார்த்திங்கன்னா நமக்கு தை மாதத்திற்குண்டான அமாவாசை திதியானது இருந்தது. மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசை திதியில் முன்னோர் வழிபாடு, தர்ப்பணம், படையலிட்டு வழிபாடு இதெல்லாம் செய்யாதவங்க கூட வருடத்தில் மூன்று முறை வரக்கூடிய ஆடி அமாவாசை, புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலய அமாவாசை, தை மாத அமாவாசை, இந்த மூன்று அமாவாசைகள்லையும் முறைப்படி வழிபாடு செஞ்சோம் அல்லது காகத்திற்கு எள் கலந்த சாதத்தை வச்சுட்டு சாப்பிட்டோம் அப்படிங்கும்போதே நம்மளுடைய பாவங்கள், கர்ம வினைகள், கஷ்டங்கள், கடன்கள் எல்லாமே தீரும். மேலும் முன்னோர்களுடைய பரிபூர்ண ஆசையும் நமக்கு கிட்டும். இது உங்கள் எல்லாருக்குமே வந்துட்டு தெரியும். அதனால தான் இந்த சக்தி வாய்ந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் குறித்து தொடர்ந்து மூன்று நாட்களை நம்ம சேனலில் வந்து பதிவுகள் போட்டுட்டு இருந்தேன். இந்த நாளில் எவையெல்லாம் செய்யலாம், எவையெல்லாம் செய்யக்கூடாது, என்னவெல்லாம் செஞ்சால் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும், பணம் சேர எந்த பரிகாரம் செய்யணும், நினச்சது நடக்க எந்த பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறது குறித்து நிறைய விதமான பரிகாரங்கள் வந்து போட்டிருந்தேன். ஏன் இவ்வளவு சொல்லியிருந்தேன் அப்படின்னா, எல்லாராலையும் எல்லா விதமான பரிகாரங்களையும் செய்ய முடியாது. ஒரு சிலருக்கு அதுக்குண்டான சூழ்நிலை வந்து அமைஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு அது போல் அமைஞ்சிருக்காது. சில பொருட்கள் ஒவ்வொருத்தங்களுக்கு கிடைக்கலாம், சில பேர்த்துக்கு வந்துட்டு கிடைக்காது. அதனால தான் நிறைய சொன்னோம் அப்படிங்கும்போது அதில் ஏதாவது ஒன்றையாவது நீங்கள் செஞ்சு பலனடைவீங்க அப்படிங்கிறதுக்காக போட்டிருந்தேன். இப்போ இவ்வளவு சொல்லியுமே உங்களால் இந்த நாளில் எந்த ஒரு வழிபாடும் பரிகாரங்களும் செய்ய முடியாமல் போயிருந்துச்சு அப்படிங்கும்போது இன்று இரவு தூங்கும்போது இந்த ஒரு விஷயத்தையாவது நீங்கள் செஞ்சுட்டு தூங்குங்க. நீங்கள் அமாவாசை நாளில் முன்னோர் வழிபாடு செஞ்சிருந்தாலோ அல்லது பரிகாரம் செஞ்சிருந்தாலோ என்ன பலன் கிடைக்குமோ அது அப்படியே உங்களுக்கு வந்துட்டு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. பெண்கள் பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலுமே தாராளமாக செய்யலாம். மேலும் நீங்கள் இப்போ உங்கள் வீட்டில் இல்லை வேற எங்கேயாவது தங்கி இருக்கீங்க, அங்கேருந்து இந்த பரிகாரத்தை செய்யலாமா அப்படின்னு கேட்டால் அங்கேருந்தும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இதை செய்யலாம். சரி, எந்த நேரத்தில் இதை செய்யணும், இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தரலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு பொருட்கள் வந்து தேவைப்படுது. முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறு துண்டு வெல்லம் வந்து தேவைப்படுது. இந்த வெல்லம், கருப்பட்டி இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப இனிப்பு சுவை வாய்ந்த ஒரு பொருளாக இருக்குது இல்லையா? மேலும் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஜோதிட சாஸ்திரத்தின் அடிப்படைப்படி சுக்கிர பெயர்ச்சி வந்து உண்டு. இந்த சுக்கிரனுக்கு உரிய பொருள்னு பார்க்கும்போது இனிப்பு பொருள். இப்படி உங்கள் வீட்டில் இந்த வீடியோ பார்க்கும்போது இந்த வெல்லம், கருப்பட்டி இது போன்ற பொருட்கள் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் வெள்ளை சர்க்கரையோ அல்லது கற்கண்டையோ வந்து பயன்படுத்திக்கலாம். இதை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கோ அல்லது ஒரு சிறு துண்டோ நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உங்கள் வீட்டுக்கு வெளியில் வாசலில் மண் போன்ற பகுதிகள் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல இந்த பக்கம் கொஞ்சம் இந்த பக்கம் கொஞ்சம்ன்ட்டு நீங்கள் ரெண்டு பக்கமுமே வந்து வச்சுருங்க. அதாவது கேட்டுக்கிட்ட வைக்கிற மாதிரி இருந்தால் கேட்டுக்கு இடது புறமும் வலது புறமும் வைங்க. நிலைவாசல் படிக்கிட்ட வைக்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் ரெண்டு புறமும் வந்துட்டு வைங்க. ஏன்னா அமாவாசை நாளில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன தானங்களுக்கும் தர்மங்களுக்குமே நமக்கு அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும். நம்ம நல்ல வசதி படைச்சவங்களாக இருந்தோம் அப்படிங்கும்போது உணவில்லாமல் தவிக்கிற மக்களுக்கு நம்ம ஏதாவது உணவு பொட்டலங்கள் வந்து வாங்கி கொடுக்கலாம். நமக்கு அந்த அளவுக்கு வசதி இல்லைங்கும்போது இது போல் வாயில்லா ஜீவன்களான எறும்புகளுக்கு, பசுமாட்டிற்கு, காகத்திற்கு உணவு கொடுக்கறதே சிறந்த பலனை வந்து கொடுக்கும். அதுவும் அமாவாசை நாளில் நீங்கள் எறும்புகளுக்கு இது போல் இனிப்பு பொருளை தானமாக கொடுக்கறது அளப்பரிய பலன்களை உங்களுக்கு தரும் அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு முறை இந்த எறும்பு சாப்பிடும்போதும் உங்களுக்காகவும் இறைவனிடம் வேண்டிக்குமா. அப்போ நம்மளுடைய கர்ம வினைகள், கஷ்டங்கள் எல்லாமே வந்து தீர தொடங்குமா. அதனால் நீங்கள் தாராளமாக இன்று இரவு தூங்கும்போது இது போல் இனிப்பு பொருளை உங்களுடைய கேட்டுக்கிட்டேயோ நிலைவாசல் படிக்கிட்டேயோ வச்சுட்டு தூங்குங்க. அடுத்ததாக நம்ம செய்ய வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு சொம்பு தண்ணீரை உங்களுடைய கிச்சனில் வந்துட்டு வைக்கணும். அதுவும் ஒரு குறிப்பிட்ட முறையில் வந்துட்டு வைக்கணும். இப்போ உங்கள் வீடாக இருந்தாலும் சரி, நீங்கள் வேற எங்கேயாவது தங்கியிருந்தீங்கனாலும் சரி, ஒரு சொம்போ டம்ளரோ வந்து எடுத்துக்கோங்க. அதை சுத்தமாக வந்துட்டு கழுவிக்கோங்க. கழுவிட்டு அதில் எச்சில் படாத தண்ணீர் வந்து பிடிச்சிக்கோங்க. இல்லைன்னா பைப்பு தண்ணீரையாவது வந்து நீங்கள் பிடிச்சிக்கோங்க. நிறக்க வந்து பிடிங்க, குறைவாக வந்து பிடிக்கக்கூடாது. இப்போ இந்த தண்ணீரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி, அது பச்சரிசியாக இருக்கிறது சிறப்பு. இல்லைன்னா சாப்பாட்டுக்கு பயன்படுத்துகிற அரிசியோ இட்லி அரிசியோ எந்த அரிசி இருக்குதோ அந்த அரிசியை வந்துட்டு நீங்கள் கழுவிட்டு இந்த சொம்புக்குள்ளே வந்து போடுங்க. ஒரு ஸ்பூனுக்கு போட்டாலும் சரி, ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டிங்கனாலும் சரி, அது உங்களுடைய விருப்பம்தான். அதை வந்து போட்டுக்கோங்க. இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை வந்து போடுங்க. நான் முன்பே சொன்ன மாதிரி வெல்லம் வச்சுருந்தீங்கன்னா அது ஒரு சிறு துண்டு இந்த தண்ணிக்குள்ளே போடுங்க. இல்லைன்னா வெள்ளை சர்க்கரையாக இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் வந்து இந்த தண்ணிக்குள்ளே வந்து போட்டுருங்க. இப்போ இந்த தண்ணீர் முன்னாடி நீங்கள் வந்து உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு உங்களுடைய வலது கையை இந்த தண்ணீரினுடைய அந்த வாயகன்ற பகுதி இருக்குது இல்லையா, அந்த பகுதியில் வச்சு மூடிக்கோங்க. அதாவது சொம்புக்கு நம்ம தட்டு வச்சு மூடி வைப்போம் இல்லையா, அது மாதிரி உங்களுடைய வலது கையை வச்சு மூடிக்கோங்க. வலது கைக்கு மேலே இடது கையை வந்து வச்சுக்கோங்க. இப்போ கண்களை மூடி உங்களுடைய முன்னோர்களை மனதுக்குள்ளறையே வந்து வேண்டிக்கோங்க. உங்களுடைய தாய் தந்தையராகட்டும், தாத்தா பாட்டி ஆகட்டும், அவர்களுடைய முன்னோராகட்டும், எல்லாருக்கிட்டையும் வந்துட்டு நீங்கள் நான் ஏதாவது தெரிஞ்சும் தெரியாமல் தவறு பண்ணியிருந்தேன்னா அதை வந்து நீங்கள் மன்னிச்சிருங்க. உங்களுக்கு நான் செய்யக்கூடிய கடமைகள்லேருந்து தவறு இருந்தனாலும் என்னை மன்னிச்சிருங்க. எனக்கு இருக்கக்கூடிய இந்த கஷ்டங்களை போக்கி நல்ல ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுங்க அப்படின்னு மனதார வந்து வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு இப்போ அந்த சொம்பை எடுத்துகிட்டு போயிட்டு திறந்த நிலையிலேயே, அதாவது எந்த ஒரு தட்டும் மூடியும் போட்டு மூடி வைக்காம அப்படியே உங்களுடைய கிச்சனில் அண்டால தண்ணி வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா, குடி தண்ணீர், அதுக்கு பக்கத்தில் வந்து வச்சுருங்க. இது வந்து ஓப்பனாகவே அப்படியே வந்து இருக்கட்டும். இன்று இரவு முழுவதுமே அப்படியே வந்து இருக்கட்டும். மறுநாள் காலையில் எழுந்ததும் முதல் வேலையாவோ அல்லது குளிச்சு முடிச்ச பிறகோ இந்த சொம்பு தண்ணீரை நீங்கள் உங்கள் வீட்டுக்கு வெளியில் ஏதாவது மரம் செடி கொடியெல்லாம் இருக்குது அப்படிங்கும்போது அந்த மண்ணுக்கடியில் வந்துட்டு நீங்கள் இதையே ஊற்றி விட்டுருங்க. அதில் ஒரு அரிசி கூட இல்லாத மாதிரி இன்னும் கொஞ்சம் தண்ணீர் சேர்த்து கூட நீங்கள் அதை வந்து ஊற்றி விட்டுறலாம். இல்லை எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது இந்த பசுமாட்டு தொழுவமெல்லாம் இருக்குது அப்படிங்கும்போது அவங்க கழநீர் பானை வந்து வச்சுருப்பாங்க. நம்மளுடைய சாதம் வடித்த கஞ்சி, அரிசி கழுவின தண்ணியெல்லாம் ஊற்றுற மாதிரி அந்த மாதிரி ஏதாவது தொட்டி வச்சுருந்தாங்க அப்படிங்கும்போது அந்த தொட்டியில் கூட நீங்கள் வந்துட்டு இதையே ஊற்றிடலாம். இப்போ நான் சொன்ன இந்த ரெண்டு விஷயமுமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம். இதுக்கு நமக்கு ஒன்றும் பெருசாக செலவும் ஆகாது. அதனால் ஆனாலும் இதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது அளப்பரியதாக இருக்கும். மறக்காமல் இந்த ரெண்டு விஷயத்தையும் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.